மதுரை மாநகர் துணை மேயரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவருமான தோழர் நாகராஜன் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு வெறித்தனமாக அவருடைய வீட்டிலே புகுந்து தாக்கியிருக்கிறார்கள். அவருடைய துணைவியார் உட்பட வீட்டினுடைய கதவை அடைத்த பிறகு வீட்டுக்குள்ளே நுழைவதற்கான முயற்சி செய்து அது இயலாத சூழ்நிலையில் அங்கிருந்து அலுவலகத்துக்கு சென்று துணை மேயர் அலுவலகத்தை அடித்து நாசப்படுத்தி ஒரு பெரிய கொலைவெறி தாண்டவத்தை நடத்தியிருக்கக்கூடிய மோசமான சம்பவம் மதுரை மாநகரில் நடந்திருப்பது மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் இப்படிப்பட்ட அரசியலில் வன்முறை, இப்படிப்பட்ட அராஜக போக்கை என்றைக்குமே ஆதரிக்கக்கூடாது, ஆதரிக்கிற கட்சி அல்ல. இதை வன்மையாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயற்குழு சார்பில் நாங்கள் கண்டிச்சிருக்கிறோம். ஏற்கனவே அரசினுடைய கவனத்திற்கு இதை நாங்கள் கொண்டு போயிருக்கிறோம். இப்படிப்பட்ட மோசமான செயல், அதுவும் பகல் மாலை 6 மணிக்கு இவ்வளவு பெரிய சம்பவம், ஒரு துணை மேயர், அறிமுகமான ஒரு தலைவர், மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் வீட்டில் இவ்வளவு கொடூரமான தாக்குதல் நடக்கிற போது இது எப்படி இந்த மாவட்டத்தில் இருந்த மாநகரில் இருக்கிற காவல்துறை, இந்த பகுதியில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் எப்படி செயல்படுறாங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. அதாவது எதை வேணாலும் செய்யலாங்கிற போக்குல இங்க சமூக விரோத சக்திகள் சர்வ சுதந்திரமா நடமாடுற மாதிரிதான் தெரியுது இந்த சம்பவத்தை பாக்குறது. ஏன்னா இவ்வளவு மாலை நேரத்துல எல்லாம் ஜன நடமாட்டம் இருக்கிற நேரத்துல ஒரு வீட்டுல பூந்து குடும்பத்துல இருக்கிற தாக்குதல் நடத்துறது, வீட்டுல பூந்து தாக்குதல் நடத்தக்கூடிய அராஜகம்னா அது எவ்வளவு பெரிய அக்கிரமம். அது எப்படி அந்த அந்த எந்த விதமான தயக்கமும் இல்லாம இவ்வளவு துணிச்சலா அவங்க செயல்படுறாங்கன்னா இதுக்கு எல்லாமே காரணம் இவர்களுக்கு பின்னாடி இவர்களோடு கைகோர்த்து இருக்கிற காவல்துறை இருக்குமோங்கிற சந்தேகம் தான் வருது. ஏன்னா காவல்துறையோட சம்பவம் நடந்த உடனே அவருடைய துணைவியார் காவல்துறை இன்ஸ்பெக்டர் போன் பண்ற போது நான் கூட்டத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்றாருன்னா, அப்படிப்பட்ட காவல்துறை அதிகாரி எப்படி அவருக்கு சம்பந்தமே இல்லாம இது நடந்திருக்குமாங்கிற சந்தேகம் தான் வருது. எனவே இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில காவல்துறை, மாவட்ட நிர்வாகம் ஒரு முழுமையான விசாரணை என்பது நடத்தப்படணும். காவல்துறையில் இருக்கிற உள்ளூர்ல இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு எந்த அளவுக்கு சம்பந்தம் இருக்குங்கிறதையும் உள்பட விசாரிக்கணும். இந்த சம்பவத்துல ஈடுபட்டிருக்கிற
வெளியே பேசாதீங்க.
இந்த சம்பவத்துல ஈடுபட்டிருக்கிற அனைவர் மீதும் இன்னைக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா கூட 2 பேர் மட்டும் கைது செய்யப்பட்டிருக்காங்க, மீதி பேர்லாம் இன்னும் கைது செய்யப்படலை. எனவே உடனடியாக அவர்களை கைது செய்து இந்த மாதிரி குற்ற நடவடிக்கை பின்புலத்தில் இருக்கிற நடவடிக்கைகளை ஈடுபடக்கூடிய சக்திகளை முழுக்க முழுக்க கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கையை காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இது சாதாரணமா இதை எடுத்துக்கொள்ள முடியல. ஏன்னா ஏற்கனவே பல நேரங்கள்ல மதுரையில இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கலாம், நம்ம பார்த்திருக்கிறோம். எனவே நல்ல வேளை அன்னைக்கு அவங்க கொஞ்சம் விழிப்பா இருந்ததுனால இன்றைக்கு ஒரு உயிர் பலியோ ஒரு பெரிய தாக்குதலையோ தவிர்க்கப்பட்டிருக்குது. கொஞ்சம் அசந்திருந்தா கூட இந்நேரம் உயிர் பலி ஆகிருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்குங்கிற நிலைமை என்பதற்கு இதை அனுமதிக்க முடியாது. மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் நிச்சயமா தொடர்ச்சியான போராட்டங்களை நடத்துவோம் என்று நான் இந்த நேரத்தை தெரிவிச்சுக்க விரும்புறேன். இது போன்ற சம்பவங்கள் நடக்காம அது கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கும் இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் இருக்கு என்பதை நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன்.
ரெண்டு பேரும் தான் கைது செஞ்சிருக்காங்க. மீதி உள்ளவங்க கைது கட்சி சார்பாக இருக்கிற கோரிக்கை.
இல்ல, வழக்கு பதிவு செய்த பிறகு கண்டிப்பா காவல்துறை கைது செய்துதான் ஆகணும். எனவே அது கைது செய்யலைன்னா நிச்சயமா அடுத்த கட்டம் கைது செய்வதற்கான போராட்டத்தை நடத்தும். ஏன்னா அன்னைக்கு நடந்த சம்பவத்தை அன்னைக்கே உடனடியாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், எங்களுடைய கட்சியுடைய தலைவர்கள், இந்த பகுதியுடைய மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு வலுவான போராட்டத்தை நடத்தின பிறகுதான் காவல்துறை எஃப்ஐஆர் போடுறதுங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ ஒண்ணு ஒண்ணுக்கும் காவல்துறையில போராடி போராடி தான் செய்யணும்னா அப்புறம் காவல்துறை எதுக்குங்கிற கேள்விதான் வருது. எனவே இது வரைக்கும் கொடுத்திருக்கிற பெட்டிஷன் பேர்ல அவங்க எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதுல எஃப்ஐஆர் இருக்கிற எல்லார் பேர்லயும் வந்து எல்லாரையும் கைது பண்ணணும். அதுக்கு மேலையும் இன்னும் இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? ஏன்னா இது ஏதோ ஒரு சம்பந்தம் இல்லாத 4 பேரு குடிச்சிட்டு ரவுடித்தனம் பண்றவங்க மட்டும் செய்வாங்கிற மாதிரி தெரியல. ஏன்னா நடக்க யாரு மேல தாக்குதல் தருவோம் தெரியாது அவங்களுக்கு. ஒரு துணை மேயர், மார்க்சிஸ்ட் கட்சியுடைய ஒரு பாப்புலரான தலைவர், அவர் வீட்டுல சாயங்காலம் 6 மணிக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா இது ஏதோ சாதாரணமா ஒரு அடிதடி ஒரு வம்பு வழக்குங்கிற மாதிரி மட்டும் பார்க்க முடியாது. ஒரு திட்டமிட்ட படுகொலை திட்டம் அதுக்குள்ள இருக்கு. ஸோ அது உட்பட வந்து விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா நாங்க தொடர்ந்து வற்புறுத்துவோம், தொடர்ந்து போராடுவோங்கிறத தெரிவிச்சு தேவையான தமிழக முதலமைச்சரை கூட சந்திச்சு நிச்சயமா நாங்க வற்புறுத்துவோங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
குற்ற பின்னணியில் ஈடுபட்டவர்கள் வந்து போதைப் பொருட்கள் உபயோகப்படுத்துறாங்க. போதைப் பொருட்கள் கட்டுப்படுத்த முடியாத நிலைமையில இருக்கு.
அதாவது பொதுவாகவே தமிழ்நாட்டுல போதைப் பொருள் நடமாட்டம் என்பதுங்கிறது சமீப காலங்கள்ல கடந்த 7, 8, 10 ஆண்டுகளா தொடர்ந்து வந்து பெரிய இதாதான் இருக்கு. அது ஒரு பெரிய அச்சுறுத்தலாவே இருக்கு. பள்ளி மாணவர்கள், சின்ன குழந்தைகள் சின்ன சிறு வயது இருக்கக்கூடிய கூட இந்த போதைப் பொருளுக்கு ஆளாக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை வருது. குறிப்பா இந்த பகுதியில இப்படியான சில சக்திகள், சமூக விரோத சக்திகள், இந்த போதைப் பொருள் வியாபாரம், அதுக்கு தடையா இருக்கிற அதை எதிர்க்கிற சில பேரை வந்து தீர்த்து கட்டுவது, தாக்குவது போன்ற போன்ற நடவடிக்கைகள்லாம் ஈடுபடுறது ரொம்ப வன்மையான கண்டனத்துக்குரியது. அது பொதுவா அந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை தமிழக அரசு முதலமைச்சர் திரும்ப திரும்ப சொல்றார், காவல்துறை டிஜிபி உட்பட திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஆனாலும் ஏனோ தெரியல அது வந்து தமிழ்நாட்டுல கட்டுப்படுத்த முடியல. குறிப்பா இப்ப இதில் ஈடுபட்டிருக்கிற பல பேர்கள் வந்து அந்த போதைப் பொருள் வியாபாரத்துல சம்பந்தப்பட்டவங்களாகவும் இருக்கிறாங்க. ஆகவே இது எல்லாமே ஒரு பெரிய சவால் தான். ஆகவே இதை நம்ம முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போவோம். ஏன்னா இது ஒரு தனிப்பட்ட சம்பவமா நாங்க பார்க்கல. இது நிச்சயமா இது மாதிரி சம்பவம் தொடரக்கூடாது. இதோடு முடிவுக்கு வருகிற அளவுக்கு உறுதியான நடவடிக்கை எடுக்கிறது என்பது அரசினுடைய தலையீட்டை பொறுத்து இருக்கு. முதலமைச்சரையும் சந்திச்சு இது சம்பந்தமா முறையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க நாங்கள் வற்புறுத்துவோம்.
சட்ட செயலாளர் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து ஒன்று சொல்றாங்க. புகாரும் அப்படிதான் அளிக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது மாதிரி சம்பவத்துல ஈடுபடுறவங்க எந்த கட்சியை சார்ந்தவங்கிறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு சிலர் திமுக சம்மந்தப்பட்டிருக்கலாம், அல்லது வேற ஒரு கட்சியை சம்மந்தப்பட்டிருக்கலாம், அது எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. இது வந்து திமுகவுக்கும் எங்களுக்குமான பிரச்சனை என்பது நிச்சயமா கிடையவே கிடையாது. இந்த சம்பவம் நடந்த உடனே திமுக இருக்கிற அனைத்து மட்ட தலைவர்களும் வந்திருக்கிறாங்க, வந்து விசாரிச்சிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க, அவங்களுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காங்க. எங்களுக்கு இதுல சம்மந்தமே இல்லை, நாங்க நிச்சயமா இதை வந்து நடவடிக்கைகளை துணை நிற்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப மதுரை மாநகர் வந்து 100 வார்டுகளை கொண்டது மதுரை மாநகர். வேற எங்கேயுமே இந்த மாதிரி பிரச்சனை இல்லையே. எந்த வார்டுலையும் எங்களுக்கும் திமுகவுக்கும் பிரச்சனையே இல்லையே. வேணும்னா நாளைக்கு யாராவது இட்டு கட்டி திமுகவுக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை யாராவது இட்டு கட்டி சொல்லலாம். ஆனா எங்களை பொறுத்தவரையில சமூக விரோத நடவடிக்கையில் ஈடுபடுகிறவங்க அவங்க எந்த கட்சி என்பது வேற விஷயம், அந்த கட்சியா பார்க்க கூடாது. எங்களுக்கும் திமுகவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் அனுசரணையோடு இருக்கிறோம். ஒரு ஒன்றுபட்ட அணி நாளைக்கு பாஜக வீழ்த்தக்கூடிய அந்த போராட்டத்தில் இணைந்து செயல்படுறோம். இதை வந்து அரசியலாக்க நாங்க விரும்பல. இது ஒரு முழுக்க முழுக்க சமூக விரோத செயலில் ஈடுபடக்கூடிய சில நபர்களுடைய செயல்பாடு.